கடகராசிக்காரங்களை இப்போ வந்து எடுத்துக்கிட்டோன்னா 12 ராசிகளில் ரொம்ப ரொம்ப சென்சிட்டிவான ராசி கடகராசி. இங்கிலீஷில் வந்து ஒரு பழமொழி கூட இருக்குது, கேன்சர் is sensitive அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சீக்கிரமாக அழுதுருவாங்க, சீக்கிரமாக சிரிச்சிருவாங்க, சீக்கிரமாக கோவப்பட்டுருவாங்க. அவங்கள்ட்ட போய் நாங்கள்லாம் ஜோசியர்கள், கடகராசி இனிமேல் அவ்வளவுதான், நீ அஷ்டமத்து சனி உங்களுக்கு நடக்குது அப்படின்னு சொல்லி போன வருஷம் ரொம்ப பயமுறுத்திட்டோம். நிறைய பேர் வந்து எங்கிட்டலாம் வந்து சொல்லும்போது சொன்னாங்க, ஐயா நான் வேலையை விட்டு நின்றுட்டுமா, எப்போ எங்கே பார்த்தாலும் கடகராசிக்கு இவ்வளவு மோசமாக போட்டிருக்க, இவ்வளோ சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பாலைவனத்தில் நடந்து கொண்டிருந்தவனுக்கு ஒரு நிழல், அந்த நிழலில் தாகத்துக்கு தண்ணீர், நல்ல காற்று, ஓய்வெடுப்பதற்கு ஒரு நல்ல விரிப்பு கிடைச்சதுன்னா எப்படி யோகமோ அதை மாதிரியான யோகம் கடகராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி. 2021 குரு பகவான் கடகராசியை நேரடி ஏழாம் பார்வையாக பார்த்தார். நேரடி ஏழாம் பார்வையாக பார்க்கும்போது அவர் அந்த இடத்துல பலவீனப்பட்டு இருந்தார். ஏன்னா சனியும் பார்த்துட்டு இருந்தார். அப்போ ரொம்ப பலவீனமாக இருந்தான் கடகராசி. கிட்டத்தட்ட அதாவது 2019க்கு பிறகு குரு பகவானுடைய ஒரு நல்ல அருட்பார்வை உங்கள் ராசிக்கு கிடைக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். பல விஷயங்களிலும் இருக்கக்கூடிய குழப்பங்கள், சிக்கல்கள் விலகும். மெயினாக ஒரு விஷயம் கடகராசிக்கு முடிவுக்கு வர முடியாமல் இருந்த பல காரியங்களிலும் தெளிவான முடிவுகள் உங்களால் எடுக்க முடியும். இப்போது ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேனே, உங்களுக்கு இப்போ ஒரு கடகராசியில் பிறந்த ஒரு பெண் இருக்காங்க, அவங்களுக்கு மாப்பிள்ளை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு 3 மாப்பிள்ளை ரொம்ப பிடிச்சிருக்கு, ஆனால் எந்த மாப்பிள்ளையை செலக்ட் பண்ணுறதுன்னு தெரியலை அப்படின்னு ஒரு குழப்பம். அப்போ இந்த குரு பெயர்ச்சியில் சரியான நபரை நம்மளால் தேர்ந்தெடுக்க முடியும். இப்போ சொன்ன உதாரணம் வந்து எல்லா விஷயத்திலுமே பொருந்தும். இப்போ கடகராசியில் பிறந்த ஒரு பையன் இருக்கான், அவன் நல்லபடியாக படித்து முடிச்சிருக்கான், எந்த கோர்ஸ் எடுக்கிறதுன்னு தெரியலை. அப்போ அந்த சரியான கோர்ஸை நம்மளால் செலக்ட் பண்ண முடியும். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருக்கக்கூடிய எல்லா காரியங்களும் இந்த குரு பெயர்ச்சியில் முடியும். வீட்டுக்கு அட்வான்ஸ் கொடுத்துட்டேன், வீடு ரெஜிஸ்ட்ரேஷன் ஆகலை, கண்டிப்பான முறையில் ஆகும். தொழில் ஆரம்பிக்கலாம்னு சொல்லி லைசன்ஸ் வாங்கி வச்சுருக்கேன், இடம் பார்த்து வச்சுருக்கேன், இன்னும் நான் ஆரம்பிக்கலை, ஆர்டர் கிடைக்கல, ஆர்டர் கிடைக்கும். கடக ராசியோ கடக லக்னமோ ரெண்டு பேருக்குமே ஒரு யோகத்தை தரக்கூடிய ஒரு நேரம். இன்னொன்று, இந்த சனி பெயர்ச்சி ஆனதுலேருந்து கடகராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் உடல்நலக் கோளாறுகள் அப்பப்போ வந்துட்டு வந்துட்டு போய்கிட்டு இருக்கு. மெயினாக இன்றைக்கி காய்ச்சல்னு சொல்லிட்டு போயிட்டு டாக்டரை போய் பார்த்துட்டு நாம் மருந்து வாங்கிட்டு வரோம். மருந்து சாப்பிட்டா நாளையிலேருந்து வயிற்று வலி வந்துடுது.
இப்படி ஒரு மோசமான ஒரு நேரம் நமக்கு போயின்னு இருக்கு. அப்போ இது எல்லாமே, இந்த மருத்துவ செலவுகள் எல்லாமே குறையக்கூடிய ஒரு நேரம் வந்தாச்சு. கடகராசியில் பிறந்தவர் திருமணமாகாதவர்களுக்கு திருமணம் நடைபெறும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை செல்வம் 100% கிடைக்கும். உங்கள் மூலமாக உங்கள் குடும்பத்தாருக்கு நடக்க வேண்டிய காரியங்கள் எல்லாம் நல்லபடியாக நடக்கும். தொழில் உத்தியோகம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன்னா இவ்வளவு நாளாக தொழில் ஸ்தானத்தில் இருந்தார், நிறைய பிரச்சனைகள். அதாவது நம்ம வேலை செய்வோம், ஒரே ஒரு வரி தான் நான் ஒருத்தர்கிட்ட சொன்னேன், அழுதுட்டார். கடகராசிக்காரர் ஒருத்தர் வந்து கேட்டார், என் வேலை எப்படி இருக்குது அப்படின்னார். ஐயா, உங்கள் ஜாதகப்படி வேலை அப்படிங்கிறது ஒரே வார்த்தையில் பலன் சொல்கிறதா இருந்தால் தர்மமாக இருக்குது அப்படின்னு. தர்மம்னா என்ன அப்படின்னா, செய்கிற வேலைக்கேற்ற கூலி கிடைக்காது, சும்மா வேலைக்கு போயிட்டு வர மாதிரி, சம்பளம் இல்லாமல் வேலைக்கு போயிட்டு வர மாதிரி ஒரு நேரம். இனிமேல் அது எல்லாமே நமக்கு மாறப்போகிறது. புதிய தொழில் ஆரம்பிக்க முடியும், புதிய உத்தியோகம் ஆரம்பிக்க முடியும், புதிய உத்தியோகத்தில் போய் சேர முடியும். நம்முடைய உழைப்பை இவ்வளவு நாளாக புரிஞ்சுக்காதவங்கெல்லாம் இனிமேல் புரிஞ்சுப்பாங்க. கூட வேலை பார்க்குறவங்களுக்கும் மேலிடத்துடனும் பலவிதமான சிக்கல்கள், குழப்பங்கள் எல்லாமே நமக்கு இருந்தது. இனிமேல் அது எல்லாமே நமக்கு நிச்சயமான முறையில் மாறும். இன்னொன்று, பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் கண்டிப்பான முறையில் கிடைக்கும், அதில் சந்தேகமே வேண்டாம். கடகராசி எப்போதுமே பார்த்திங்கன்னா, கடகராசியில் பிறந்தவங்க முகம் வந்து இம்ப்ரெஸ்ஸாக இருக்கும், மற்றவங்க டக்குன்னு இம்ப்ரெஸ் பண்ணிடுவாங்க. ஸோ இனிமேல் உங்களுடைய முகத்தில் வந்து ஒரு நல்ல ஒளி கூடும். ரொம்ப நல்லா இருக்குது கடகராசிக்கு. கடகராசியில் பிறந்த பெண்கள் தயவு செய்து கொஞ்சம் பேசும்போது வார்த்தைகளில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா நீங்கள் ஒன்று சொல்ல போய் மற்றவங்க அதை வேறு மாதிரி புரிஞ்சுண்டு அந்த மாதிரி சில சிக்கல்கள் உருவாகலாம். மாணக்கர்கள் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 100% நீங்கள் கல்வியை கம்ப்ளீட் செஞ்சிருவீங்க, மேற்படிப்பு கண்டிப்பாக கிடைக்கும். அது மாதிரி இப்போது கடகராசின்னு மட்டும் இல்லை, கடகம், விருச்சிகம், மீனம் இந்த 3 ராசிகளில் பிறந்தவாளுமே பிறந்த அந்த விளையாட்டு வீரர்கள் இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு நல்ல பேர், ஒரு ஃபேம் ஆவதற்கான வாய்ப்புகள் இப்போ இந்த குரு பெயர்ச்சியில் வந்திருக்கு. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவாளுக்கு சுபவிரய செலவுகள் உண்டாகும். வீடு, மண், மனை யோகங்கள் எல்லாமே கிடைக்கப் பெறுவீர்கள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுணங்கி கடந்த காரியங்கள், முடங்கி கடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சொல்வாக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள், சிக்கல்கள் அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். எங்கெல்லாம் அம்மன் கோயில் இருக்கோ அங்கெல்லாம் போயிட்டு வாங்க.
தூய தமிழில் நமக்கு அழகாக அபிராமி அந்தாதி இருக்குது, 100 பாட்டு, அதை வந்து சொல்லலாம். இல்லை மந்திரம்னாலே சமஸ்கிருதம் தான் அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. ஸோ அவங்க நீங்கள் என்ன பண்ணலாம்னா லலிதா சஹஸ்ரநாமம் சொல்லலாம், லலிதா திரிசதி சொல்லலாம். இதெல்லாம் உங்களுக்கு ஒரு நல்ல பரிகாரம். என்னைக்கு போகலாம் அம்மன் கோயிலுக்கு அப்படின்னு சொல்லி சில பேர் கேட்பாங்க. திங்கள், புதன், வியாழன் இந்த நாட்களில் நீங்கள் அம்மன் கோயில் போயிட்டு வர்றது உங்களுக்கு ரொம்ப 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 நல்லது. எந்த எண்கள் நாங்கள் பயன்படுத்தலாங்க ஐயா, எங்களுக்கு ரொம்ப ஒரு அதிர்ஷ்டமான எண்கள் அப்படின்னு சொல்லிச்சுன்னா 2, 3, 6 இந்த எண்கள் வந்து எப்பொழுதுமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். நிறம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா வெள்ளை மற்றும் மஞ்சள் ஒரு பெரிய அனுகூலத்தை கொடுக்கக்கூடிய நிறங்கள்.